இந்த வண்டிக்கு முன்பணமாக நீங்கள் வெறும் இருபத்தஞ்சாயிரம் மட்டும் கட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க்லேயே கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு தாங்க பார்க்க போகிறோம். குட்டியானை தான் பார்க்க போகிறோம். வண்டி சும்மா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. வண்டியோட சைடு ஆங்கிள் தொட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். என்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். ஏன்னா வண்டிக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர். இது வரைக்கும் வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சைடு ஆங்கிள் தொட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி வண்டியில் பேப்பர்ஸ் எல்லாமே லைவில் தான் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அடுத்த எட்டு மாதத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் சேலத்தில் தாங்க இருக்குது. உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா சொந்த வீடு, Aadhaar card, PAN card, driving licence இது மட்டும் இருந்தால் போதும். தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க்லேயே உங்களுக்கு கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு சொல்கிற விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். ஒரு இருபத்தஞ்சாயிரம் கட்டுங்க, இந்த குட்டி யானை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். தரமான வண்டி. நான் வீடியோவில் நம்பர் இருக்குது, கொடுத்துருக்கேன்.